ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியவர் நீலகண்ட பைரவர். சரிங்களா? இந்த நீலகண்ட பைரவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடல் கடையிறாங்க, அங்கேருந்து விஷம் வருது வெளியே. உடனே வந்து அதை யார் குடிக்கிறது யார் குடிக்கிறது, இதை எப்படி நம்ம காப்பாத்துறது உலகத்தை, இந்த விஷம் வெளியே வந்துச்சுன்னா வந்து உலகமே அழிஞ்சு போயிருமே அப்படின்னு இருக்கிற காலத்துல நம்ம சிவபெருமான் போய் அந்த விஷத்தை குடிச்சிடுறாரு. அம்மன் வந்து என்ன பண்ணுவாங்க, பார்வதி தாயார் வந்து கழுத்தை அப்படி பிடிச்சிருவாங்க. பிடிச்சோடனே அந்த விஷம் வந்து கழுத்துலயே நின்று போயிடுது. நீல கண்ட பைரவர் அப்படின்னா நீலம்னா அந்த விஷத்தை குடிச்சு சொல்லிட்டு அந்த கழுத்து பகுதி வந்து நீளமாயிடுச்சு, கண்டனா அங்க கட்டி போயிடுச்சு. நீல கண்ட த்ரோட்ல அந்த நீளமான விஷம் இருக்கும் பகுதி, அதான் நீலகண்ட பைரவர். இந்த இந்த தத்துவம் வந்து பைரவ தத்துவத்தோட சேரும்போது ரொம்ப வந்து ஆக்ரோஷமான ஒரு வடிவமாக மாறுது. சிவனுடைய வடிவம் ஒரு ஆக்ரோஷமான வடிவமா மாறுது. இதை வந்து நீங்க எப்படி சொல்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை வந்து இந்த இந்த தத்துவம், அதாவது நீலகண்ட தத்துவம் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களை எல்லா தீய சக்தியில இருந்தும் காப்பாத்தும். இந்த பிளாக் மேஜிக்னு சொல்றாங்களா, பில்லி சூனியம், இதுல எல்லாத்துல இருந்தும் காப்பாத்தும். அப்புறம் நடுராத்திரியில சில பேர் பயந்துருவாங்க, இந்த பேய் வருது, இத இந்த பிசாசு அடிச்சிருச்சு அப்படிலாம் நிறைய பேர் சொல்றாங்க இல்லைங்களா? அது எல்லாத்துல இருந்தும் காக்கக்கூடிய தன்மை நீலகண்ட பைரவருக்கு உண்டு. சரி, நீலகண்ட பைரவர் எங்கெங்கெல்லாம் இருக்கார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காசி விஸ்வநாதர் கோயில் கும்பகோணத்துல இருக்காங்க. அப்புறம் திருவண்ணாமலையார் அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல எட்டு பைரவர்ல ஒரு பைரவர் வந்து நீலகண்ட பைரவர். இவருக்கு சில விஷயங்கள் பிடிக்கும்னு சொல்றாங்க. இவரை நீங்க வந்து கால அஷ்டமி அஷ்டமி தீதியில நீங்க இவரை வணங்கலாம். இவருக்கு பிடிக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வடமாலை, தயிர் சாதம், அப்புறம் வந்து கருப்பு கரு அந்த கரும் கருப்பு பருப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது. அப்புறம் இவருக்கு நெய் விளக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்றாங்க. மிக்க நன்றி.